India Divine நேயர்களுக்கு வணக்கம். குரு அதிசார பெயர்ச்சி 2025. அது என்னங்க அதிசாரம்? குரு வக்ரம் கேள்விப்பட்டிருக்கோம், புதுசாக இருக்கே அப்படின்னு இப்போ நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு சந்தேகங்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சு. அதிசாரம் என்பது ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இது ஒரு மினி குரு பயிற்சி மாதிரி தான். எங்க இப்போ தான் குரு பயிற்சின்னு சொன்னீங்க, இப்போ தான் நல்லா போயிட்டுருக்கு, திடீர்னு அதிசார பயிற்சின்னு ஒன்று சொல்கிறீங்களே அப்படிங்கிற குழப்பம் மக்களுக்கு நிறையவே இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தரோட வாழ்க்கையில் தொடர்ந்து நல்லதே நடந்துக்கிட்டு இருந்தாலும் அதிக கர்வமாயிடும். அடுத்ததாக கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் இருந்தாலும் விரக்தி ஆயிடும். ஸோ இந்த இரண்டையுமே தவிர்க்கிறதுக்கு தான் கிரகங்கள் அவங்க ஒரு டைம் போயிட்டே இருக்கும், அப்படியே ரிவர்ஸில் வரும். அதுதான் வந்து வக்ரம். அது சில நேரங்களில் அடுத்த ராசிக்கே பின்னோக்கி போகும், சில நேரம் இருக்கிற நட்சத்திரத்துலேருந்து பின்னாடி இருக்கிற நட்சத்திரத்துக்கு போகும். அதுக்கு பேர் தான் குரு அல்லது சனி. கிரகங்களின் வக்ரம் என்பது தன் நிலையிலிருந்து பின்னோக்கி செல்வது. அதிசாரம் கிரகங்கள் தன் நிலையிலிருந்து அடுத்த ராசிக்கோ அடுத்த நட்சத்திரத்திலோ டிராவல் ஆகும். இந்த ஆண்டு மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தற்சமயம் கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப இது நாள் வரைக்கும் இருந்த பலன்கள்ல இருந்து ஒரு மாறுபாடான பலன்களை கொடுக்க. நல்லது நடந்துகிட்டு இருந்தவங்களுக்கு சிலருக்கு சில தடைகளை ஏற்படுத்தும். தடைகளும் கஷ்டமுமா இருந்தவங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும். சிலருக்கு நன்மைகள் நடந்துட்டு இருக்கவங்களுக்கு பேர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நேரம். இப்படி பல்வேறு விதமான பலன்களை 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு அதிசாரம் என்பது கொடுக்க போகுது. அப்ப 12 ராசிக்கான குரு அதிசார பயிற்சியை இப்ப நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரங்க எப்பயுமே போராட்ட குணம் கொண்டவர்கள். ஒரு எய்ம் பண்ணிட்டு அதை முடிக்காம விடவே மாட்டாங்க. தைரியமா அந்த விஷயத்துல போல்டா இறங்கி சாதிக்கக்கூடியவங்கன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க. அவங்கள்ட்ட வில் அம்பு இருக்குல்ல, டக்கு டக்குன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. பாகுபலி மாதிரி 1க்கு 3 இதை வச்சு போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி தான் வரும். தோல்விகள்லாம் அப்படி தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. தோல்விக்காக மனம் நிலை குலைந்து இருக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசிக்காரங்களாம் இருக்கவே மாட்டாங்க. வெற்றி மேலே வெற்றி அவங்களுக்கு ஏன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கை வந்து உண்டு. நம்பிக்கை தான் வாழ்க்கை. அவங்க வந்து கடவுளோட முயற்சியை திருவினையாக்கும் சொல்லக்கூடியவங்க. முயற்சி மேலே அதீத நம்பிக்கை கொண்டவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க. திறமையானவர்கள், திறமை இருக்கவங்க தான் நம்பிக்கையோட இருக்க முடியும். அதனால இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு பலவிதமான யோகங்கள் காத்திருக்கு. அதுவும் வந்து குறிப்பா இந்த பெயர்ச்சி அப்படின்னு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு திடீர்னு வெளிநாடு போகக்கூடிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இது வந்து குரு பெயர்ச்சி இல்லை, குரு அதிசார பெயர்ச்சி. அப்படிங்கிறப்ப ஏழாம் இடத்துல இருந்த குரு வந்து அவங்களுக்கு தோற்ற பொலிவையும் மிகப்பெரிய நன்மைகளையும் கொடுத்துட்டு இருந்தார். அப்போ அஷ்டமா குருவா போகுது, அதெல்லாம் நமக்கு பாதிக்குமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. அந்த உங்களுக்கு லைஃப் பார்ட்னருக்கு அது ரெண்டாம் இடம். அப்போ குடும்பஸ்தானத்தில் குடும்பத்தில் நல்லா பண வரவுகளையும் குடும்பத்தில் பெரிய முன்னேற்றத்தையும் சுப செலவுகள் நிறையா வரும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ அதனால் ஒரு மருத்துவ செலவு, சின்ன சின்ன நோய்களுக்கெல்லாம் சரியான மருத்துவர் கிடைச்சி ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுலேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக தான் இந்த குரு அதிசார பயிற்சி வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. தனுசு ராசிக்காரங்க மொத்தத்தில் வந்து மிகப்பெரிய நன்மைகளையும் உற்சாகத்தையும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக அந்த குரு அதிசாரங்கிறது இருக்கும். அவங்க எப்பயுமே தன் கையை ஊண்டி கரணம் பாயக்கூடியவங்க, யாரையும் அவங்க நம்பி இல்லை. அவங்க வந்து தன் வாழ்க்கையில் தான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வல்லவர்கள். அவங்களுக்கு அடுத்தவங்களாம் அட்வைஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கே எல்லாமே தெரியும், அவங்களுக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது. அப்படி ஒரு அறிவாளிகள். ஏன்னா அந்த ராசிக்கு அதிபதியே குரு. அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுறாங்கன்னா என்ன அர்த்தம்? அதில் இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்காங்கன்னு அர்த்தம். அதனால் தனுசு ராசிக்காரங்க சொல்படி நடந்தாலே உங்கள் குடும்பம் தலைக்கும், நாடு செழிக்கும். அல்லது தனுசு ராசிக்காரங்க பெரும் பெரும் பதவிகளை இருந்தாங்கன்னா புது கண்டுபிடிப்புகளை கண்டிப்பாக மக்களுக்கு தரப்போகிறாங்க, இலவசமாக தரப்போகிறாங்க. அப்படிப்பட்ட உள்ளம் கொண்டவர்கள் தான் தனுசு ராசிக்காரங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கடந்த காலங்கள் கசப்பாக இருந்தாலும் இனி வரக்கூடிய இந்த அதிசார பயிற்சியும் சரி, அடுத்த அதிசாரம் முடிஞ்சு வக்கரமாகி திரும்ப நார்மலாக போனாலும் சரி, வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்து அனைத்தும் நன்மைகளாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக தான் இந்த குரு அதிசார பயிற்சிங்கிறது இருக்கு. வாழ்த்துக்கள்.